Welcome to my channel. இன்னைக்கு நம்ம malayalam நடிகர் திரு மோகன்லால் அவர்கள் நடித்த மிகச்சிறந்த படங்களை பத்தி பார்க்கலாம் இந்த வீடியோல. முதல்ல பார்க்கிற படம் devasuram. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளில் வெளிவந்து மிக பிரம்மாண்டமான வெற்றி பெற்று கல்ட் கிளாசிக் அப்படின்னு சொல்ற ஒரு ஸ்டேட்டஸை அடைஞ்ச படம் தான் devasuram. இதை இயக்கினவர் பேரு I V Sasi. I V Sasi அவர்கள் நிறைய படங்களை இயக்கியிருந்தாலும் இந்த படம் காலத்தாலும் அழிக்க முடியாத மிகச்சிறந்த பட படங்கள்ல ஒன்றா கருதப்படுகிறது. இந்த படத்துல மங்களச்சேரி நீலகண்டன் அப்படிங்கிற கேரக்டர்ல மோகன்லால் தனது அசாத்தியமான நடிப்பு திறமையினால மக்கள் அனைவர்களையும் கவர்ந்தார். இன்னைக்கு வரைக்கும் இந்த மங்களச்சேரி நீலகண்டன் கேரக்டர் நம்மளால நினைவு கொள்ளப்படுகிறது என்றால் அதற்கு மோகன்லாலோட இயற்கையான நடிப்பு காரணமாகும். மோகன்லால் மட்டுமல்லாமல் முண்டைக்கல் சேகரன் அப்படிங்கிற கேரக்டர்ல நடிச்ச நெப்போலியனும் மிகச் சிறப்பா நடிச்சிருந்தாரு. பானுமதின்ற கேரக்டர்ல ரேவதியும் ரேவதியோட அப்பாவா நெடுமுடி வேணும் மிகச்சிறப்பாக நடிச்சிருந்தாங்க. அது இல்லாத கொச்சின் ஹனிபாவும் நடிச்சிருக்காரு இந்த படத்துல. ஆக devasuram மிகச்சிறந்த மோகன்லால் படத்துல நம்பர் ஒன்னா இருக்குது என்னோட லிஸ்ட்ல. இந்த படத்தை நீங்க இது வரைக்கும் பார்க்கலன்னா கண்டிப்பா பாருங்க. நம்ம அடுத்து பார்க்க போற மோகன்லால் அவர்களோட சிறந்த திரைப்படம் வானப்பிரஸ்தம். இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது சமயத்துல ரிலீஸ் ஆன படம். இந்த படத்தை இயக்குனவர் பெயர் ஷாஜி என் கருண். இது கான் ஃபிலிம் ஃபெஸ்டிவல்ல கலந்துக்குச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல லாஸ் ஏஞ்சல்ஸ் ஃபிலிம் ஃபெஸ்டிவல்லையும் இந்த படம் கலந்துக்கிட்டு சிறந்த ஜூரியோட பரிசுக்கு பரிந்துரை செய்தாங்க. ஒரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுகளில் ஒரு கேரளாவில் தாழ்த்தப்பட்ட பழங்குடி kathakali கலைஞரா குஞ்சிக்குட்டன்ற கேரக்டர்ல மோகன்லால் நடிச்சிருந்தாரு. அவரோட கலை மீது காதல் கொள்ற சுபத்ரான்ற ஒரு கேரக்டர்ல சுஹாசினி நடிச்சிருந்தாங்க.
ஏற்கனவே திருமணமாகி குழந்தை இருக்கிற மோகன்லால் சுபத்ரா மேல மீண்டும் காதல் கொள்றார். அதுக்கு அடையாளமா அவங்களுக்கு ஒரு மகன் பிறக்கிறான். தன்னோட வாழ்நாள் முழுவதுமே சுஹாசினி தன்னோட மகனை மோகன்லால் தேர்ந்து பிரிச்சு வளர்க்குறாங்க. மோகன்லால் மீது அல்லாமல் மோகன்லாலோட கலை மீது தான் சுபத்ராவுக்கு காதல் இருக்குது. மோகன்லால்ன்ற அந்த குஞ்சிக்குட்டன்ற அந்த கேரக்டரையும் குஞ்சிக்குட்டன் நடிக்கிற அந்த கதாபாத்திரத்தையும் அவரோட கலையையும் சுபத்ரா தனித்தனியா பார்க்கறாங்க. மோகன்லாலோட மிகச்சிறந்த ப படங்கள்ல வானப்பிரஸ்தம் அதுக்கு ஒரு தனி இடம் உண்டு. மிகச்சிறந்த நடிப்பை அவர் வெளிப்படுத்தியிருந்தார். டைரக்டர் ஷாஜி கைலாஸ், ரைட்டர் ரஞ்சித் இவங்களோட காம்பினேஷன்ல உருவான படம் தான் நம்ம பார்க்கிற அடுத்த படம் aaraam thamburan. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழு வாக்கில் ரிலீஸ் ஆன இந்த படம் ஒரு பெரிய சூப்பர் ஹிட் படம் மட்டும் இல்லாம மோகன்லாலோட மிகச்சிறந்த நடிப்பை வேற ஒரு பரிணாமத்தை ரொம்ப அழகா காமிச்சிருந்தாங்க. Manju வாரியாரோட இயற்கையான நடிப்பு இந்த படத்துக்கு ஒரு பெரிய பிளஸ். இந்த படத்தோட பாடல்கள் எல்லாம் ரொம்ப சூப்பரா இருக்கும். சும்மா அப்படின்னு அடிக்கடி சொல்லிட்டு இருப்பாரு மோகன்லால் இந்த படத்துல. அதுவும் இல்லாம இந்த படத்துல எனக்கு ரொம்ப இஷ்டப்பட்ட ஒரு ஆஹ் வசனம் என்னன்னு சொன்னீங்கன்னா, ஒரு காட்சியில மோகன்லால் சொல்லுவாரு, இந்த வாழ்க்கையில கடைசி வர நான் ஒரு வாடகைக்காரனா வாழ விரும்புறேன், என் பேர்ல எந்த சொத்தோ சுகமோ எதுவும் தேவையில்லை, ஒரு வாடகைக்காரனாக என் வாழ்நாள் முழுவதும் நான் வாழணும், அதுதான் என்னோட ஆசை அப்படின்னு சொல்லிட்டு மோகன்லால் சொல்லுவாரு. சோ இந்த aaraam thamburan இன்னைக்கு பார்த்தாலும் இதோட mass dialogues, fight scenes, action sequence, மோகன்லாலோட body language இதெல்லாமே இன்னைக்கும் aaraam thamburan ஒரு கண்டிப்பா ஒரு கிளாசிக், கல்ட் கிளாசிக் அந்தஸ்தை பெற்ற ஒரு படம். நீங்க இது வரைக்கும் பார்க்கலன்னா கண்டிப்பா aaraam thamburan பாருங்க. இதுல இதுல இருந்து ஒரு சில காட்சிகள் நம்ம தமிழ்ல superstar ரஜினிகாந்த் அவர்கள் நடிச்ச சந்திரமுகி படத்துல நம்ம இந்த ரெண்டு படத்துக்கு ஒரு சில இடங்கள்ல ஒரு ஒற்றுமையை பார்க்க முடியும். சோ aaraam thamburan மோகன்லாலோட மிகச்சிறந்த படங்கள்ல ஒன்றா என்னோட லிஸ்ட்ல இருக்கு. திரு lalettan ஓட படம் பிரமரம். இந்த படத்தை பிளஸ்ஸிங்கிற டைரக்டர் இயக்கினாரு. இந்த படத்துல பூமிகா சாவ்லா, முரளி கோபி போன்றவர்கள் நடிச்சிருக்காங்க.
தான் செய்யாத ஒரு குற்றத்துக்காக ஜெயிலுக்கு போறாரு. தன்னோட மனைவி உள்பட தன்னோட உறவுகளை இழக்கிறாரு. இதற்கு காரணமான நண்பர்களை கண்டுபிடிச்சு பழிவாங்க துடிக்கிறாரு. இந்த மாதிரி காட்சி அமைப்புல பிரமரம் மோகன்லால் இந்தியாவோட மிகச்சிறந்த நேச்சுரல் actor அப்படிங்கிறத ஒவ்வொரு சீன்லையும் இந்த படம் எத்தனை தடவை பார்த்தாலும் கூஸ் பம்ப்ஸ் வரும். அந்த மாதிரி ஒரு body language, dialogue delivery ultimate. மோகன்லாலோட மிகச்சிறந்த படங்கள்ல இந்த பிரமரம் கண்டிப்பா ஒரு இடத்தை பெற்றிருக்கு. அடுத்த படம் kireedam. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுல வெளிவந்த இந்த படம் மிகச்சிறந்த மோகன்லால் நடிப்பை நம்ம பார்க்க முடியும். ஒரு போலீஸ் உத்தியோகத்துக்கு ட்ரை பண்ற ஒரு இளைஞன், அவனோட தந்தையாரும் ஒரு போலீஸ் கான்ஸ்டபிளா இருக்காரு, ஹெட் கான்ஸ்டபிளா இருக்காரு. இவருக்கு எப்படியாவது போலீஸ் வேலையில சேரணும், அதற்காக உடற்பயிற்சி செய்து அதுக்குண்டான எக்ஸாம்ஸ் அட்டன் பண்ணி போலீஸ் அதிகாரியா மாறணுன்றதான் மோகன்லாலோட விருப்பமா இருக்கு. ஆனா ஒரு ஊர்ல நடக்கிற ஒரு தெருச்சண்டையில தன்னோட அப்பாவை தாக்கினவரை திருப்பி தாக்குறதுக்கு முயல்றாரு. அந்த சமயத்துல ஒரு மரணம் சம்பவிக்குது. அதனால இவர் ஒரு குற்றவாளியா மாறுறாரு. ஊர்ல இருந்து தலைமறைவரா தலைமறைவாகிறார். அதற்கு பிறகு என்ன ஆகுதுன்றதான் இந்த படம் வந்து டீல் பண்ணுது. ஒரு நல்ல நோக்கத்தோட இருக்கிற ஒரு இளைஞன் கடைசியில ஒரு குற்றவாளியா மாற்றப்பட்டு இந்த சமூகத்தால ஒரு ரவுடியா சித்தரிக்கப்படுறாரு. அதற்கு பிறகு என்ன ஆகுது, அவருடைய காதல் என்ன ஆகுது, இது போன்ற நிறைய விஷயங்களை உணர்ச்சி பூர்வமா மிக சிறப்பா டைரக்ட் பண்ணியிருப்பாங்க. பாடல்கள் அட்டகாசமான பாடல்கள். இந்த படம் தமிழ்லையும் மறு உருவாக்கம் செய்யப்பட்டது. அதுல திரு அஜித்குமார் அவர்கள் நடிச்சாரு. இந்த படம் மிகச்சிறந்த மோகன்லால் படங்களில் ஒன்று. அடுத்ததா நம்ம பார்க்க போற படம் thoovana thumbigal. இந்த படத்தை பத்மராஜன் அவர்கள் இயக்கினாரு. இன்னி வரைக்கும் ஆல் இந்தியா லெவல்ல உள்ள பெஸ்ட் லவ் ஸ்டோரிஸ் ஜோனர்ல வந்த படங்கள்ல இந்த thoovana thumbigal ஒரு கல்ட்டு கிளாசிக் படமா இன்னி வரைக்கும் எல்லாராலையும் நினைவு கூறப்படுகிறது. இன்னைக்கு உள்ள இளைஞர்களும் இந்த தூவான தும்பிகளை விரும்பி பார்க்கறாங்க. இது யூடியூப்லயும் இருக்கு இந்த படம். இந்த படத்துல பார்வதி, சுமலதா, ஜெகதி போன்றவர்கள் நடிச்சிருக்காங்க. பத்மராஜன் இயக்கிய மிகச்சிறந்த படங்களும் இது ஒன்று. thoovana thumbigal மோகன்லாலோட இயற்கையான நடிப்புக்கு மற்றொரு உதாரணம். பார்க்க போற மோகன்லாலோட படம் பேரு thanmathra.
இதை ஏற்கனவே பிரமரம்ன்ற படத்தை இயக்கினவர் தான் பிளஸ்ஸி. அவர் தான் இந்த thanmathra படத்தையும் இயக்கியிருக்காரு. ரமேசன் நாயர் அப்படிங்கிற ஒரு அரசாங்க உத்தியோகஸ்தர், செக்ரட்டரியேட்ல ஒர்க் பண்ற ஒரு ஒரு ரமேசன் நாயர்ன்ற கேரக்டர்ல இந்த படத்துல மோகன்லால் நடிச்சிருக்காரு. ஒரு அழகான குடும்பம், மனைவி, ஒரு மகன், மகள் அப்படின்னு வாழ்ந்துட்டு இருக்க ஒருத்தர், ஒரு நடுத்தர குடும்பத்தை சேர்ந்த ஒரு கேரக்டர். அவருக்கு நினைவாற்றல்ல சிக்கல் வருது. ஆபீஸோட ஃபைலை எடுத்துட்டு போய் ஃப்ரிட்ஜுக்குள்ளார வைக்கிறாரு. அதுல இருந்து தான் ஸ்டார்டிங் ஆகுது. அதுக்கப்புறம் ஆபீஸுக்கு காய்கறி வாங்கிட்டு கூடையோட காய்கறி வாங்கிட்டு வராரு. வீட்டுல இருக்கிறத நினைச்சிட்டு சட்டையெல்லாம் அவுத்துட்டு ஒரு இன்ட்ரெஸ்ட் இன்ட்ரெஸ்டோட ஆபீஸ்க்குள்ளார வராரு. இதை பாக்குறவங்க மத்தவங்க அதிர்ச்சி அடைகிறாங்க. அவரை உடனே டாக்டர்கிட்ட கொண்டு போய் காமிக்கிறாங்க. டாக்டர் பல சோதனைகளுக்கு பிறகு அவருக்கு ஆல்சமியர் டிசீஸ் இருக்கிறதா கண்டுபிடிக்கிறாங்க. இந்த ஆல்சமியர் டிசீஸ் அவரோட நினைவாற்றலை கொஞ்சம் கொஞ்சமா எடுத்துட்டு கடைசியில அவருக்கு என்ன ஆகுதுங்கிறது தான் கிளைமேக்ஸ். பார்க்கிறவங்களோட கண்களை குளமாக்குற very very natural realistic acting Mohanlal. இந்த படத்துல பார்க்கிறவங்க எல்லாரையும் தன்வசப்படுத்துறாரு. பிளஸியோட அருமையான டைரக்ஷனு. இந்த படம் நீங்க பாத்தீங்கன்னா கண்டிப்பா கண்கலங்குவீங்க. ஸோ இது மோகன்லாலோட மிகச்சிறந்த படங்கள்ல இந்த thanmathra அப்படிங்கிற படம் வந்து ஒரு படம். ஸோ இது வரைக்கும் நம்ம மோகன்லால் அவர்கள் நடித்த மிகச்சிறந்த படங்களை ஒன்று ஒன்றா பார்த்துட்டு வந்தோம். நீங்க இந்த படங்களை இது வரைக்கும் பார்க்கலன்னா கண்டிப்பா பார்க்க முயற்சி பண்ணுங்க. உங்களுக்கு கண்டிப்பா ஒரு மிகச்சிறந்த ஒரு ஃபுல் மீல்ஸ் சாப்பிட்ட ஒரு திருப்தியை ஏற்படுத்தும். நம்மளோட அடுத்த வீடியோல வேற ஒரு நட்சத்திரம், வேற ஒரு நடிகர் அவரோட கலை பயணத்தை பத்தியும் மிகச்சிறந்த படங்களை பத்தியும் நம்ம பார்க்கலாம். என்னோட சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.